சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ஒரு நொடி பொழுதை கூட வீணடிக்க கூடாது என்று சொல்லி நமக்கு மார்க்கம் சொல்லுகிறது. ஒரு நொடி பொழுது நீ வீணடித்து விடாதே, ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இரு. இந்த சமூகத்துக்கு செய், உனக்கு செய், உன் மனைவிக்கு செய், உன்னுடைய ஊருக்கு செய். இப்படி எதையாவது ஒரு மனிதன், குறிப்பாக இஸ்லாமியன், செய்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த வினாடி பொழுதையும் வீணடித்து விடக்கூடாது என்று மார்க்கம் சொல்லித் தருகிற அந்த மார்க்கத்திலே இருந்து கொண்டு வீணான காரியங்களிலே அதை நான் செய்து சந்தோஷப்படுகிறேன் என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, அதை விட கேடுகட்டத்தனம் வேறு எதுவாக இருக்க முடியும்? என்னுடைய வார்த்தைகள் வேண்டுமானால் தடித்த வார்த்தை போன்று தெரியலாம். அன்பிற்கினியவர்களே, அதை விட கொடியது அந்த கொண்டாட்டங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, இன்னும் கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு ஆண்டை முழுமையாக வீணாக்கிவிட்டு 23 பிறந்துச்சு, அடுத்து 24 வரப்போகுது. இந்த 23 நான் எதை சாதித்தேன் என்று சாதனையை நினைத்து பார்ப்பதை விட்டுவிட்டு, தான் செய்த நல்ல காரியங்களை பட்டியலிடுவதை விட்டுவிட்டு, தான் சாதித்திருக்கிற அந்த செய்திகளை முன்னால் கொண்டு வந்து நினைவுபடுத்துவதை விட்டுவிட்டு, எதையுமே செய்யாமல் வீணடித்துவிட்டு மீண்டும் கொண்டாட்டங்களிலே ஈடுபட்டு மீண்டும் வீணான விஷயங்களிலே ஈடுபடுவது இருக்கிறதே, அது மடத்தனம் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிற அன்பிற்கினியவர்களே. நாம ஏன் இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, நாம் யார் என்பதை முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யாருங்க? இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் என்று சொன்னால் ஒரு ஹதீஸ் நமக்கெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லப்பட்டிருக்கும். islam என்று சொன்னாலே நலவை நாடுவது. islam சொன்னாலே என்னங்க? அடுத்தவர்களுக்கு நலவை நாடுவது. எனக்கு நானே நலவை நாடிக்கொள்ளுவது, அடுத்தவர்களுக்கு நலவை நாடுவது, சமூகத்திற்கு நலவை நாடுவது. அப்படி நலவை நாடுவதுதான் மார்க்கமாக இருக்கிறது. அதை ஏற்றுக்கொண்டவன் தான் இஸ்லாமியனாக இருக்கிறான் என்பதை நாம் எல்லாம் அன்பிற்கினியவர்களே தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அதை மறந்து போய் இது போன்ற கொண்டாட்டங்களிலே ஈடுபடுகிறோம் என்பதையும் நாம் நினைவுபடுத்த வேண்டிய நிலையிலே இருக்கும். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, ஒரு வரலாற்று நிகழ்வு. நாம் எந்த அளவிற்கு இந்த இஸ்லாத்தை பேண வேண்டும், நம்முடைய முன்னோர்கள் சஹாபாக்கள் எப்படி இந்த இஸ்லாத்தை நம்மிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள் என்பதற்கு நாம் செய்கிற தியாகம் என்ன, அவர்கள் செய்த தியாகம் என்ன என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு வரலாற்றை இங்கே நான் நினைவு கூறுகிறேன். அன்பிற்கினியவர்களே, முசைலமத்துல் கத்தாப், முசைலமத்துல் கத்தாப் மிகப்பெரிய பொய்யன், முசைலமா என்று சொல்லக்கூடியவன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நபியாக இருக்கிற அந்த காலத்திலே யமாமா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியிலே இருந்து கொண்டு நானும் நபி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். முசைலமத்துல் கத்தாப் அவனுடைய பெயர், மிகப்பெரிய பொய்யன். கத்தாப் என்று சொன்னால் மிகப்பெரிய பொய்யன். அவனுடைய பெயர் முசைலமா. அவன் வாதிடுவது என்ன? நானும் நபியாக இருக்கிறேன், நானும் நபியாக அனுப்பப்பட்டு இருக்கிறேன் என்று சொல்லுகிறான். ஆனால் அது விஷயத்திலே அவன் பொய்யனாக இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அவனுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதுகிறார்கள். ஒரு கடிதத்தை என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அது யமாமாவில் இருக்கக்கூடிய அவனுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதுகிறார்கள். இன்னைக்கு மாதிரி கடிதம் போஸ்ட்ல போடுறது இல்லை, அல்லது நெட்டு வழியாக இன்டர்நெட் வழியாக அனுப்புறது இல்லை, இமெயில் இல்லை. அன்னைக்கு ஒரு நபர் கையில எடுத்து கொண்டு போக வேண்டும். வாகனத்தில் ஏறி என்ன செய்யணும்னு சொன்னா அவர் இருக்கிற பகுதிக்கு பயணப்பட்டு போக வேண்டும். யாரை தேர்வு செய்யலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா என்ற தோழரை முடிவு செய்கிறார்கள். அவரிடத்திலே அவர் கரத்திலே ஒரு கடிதத்தை என்ன செய்றாங்க, இஸ்லாத்திற்கு உள்ளே வந்து விடும்படியும், நான் இறுதி நபியாக இருக்கிறேன், நீங்கள் நபி என்று வாதிடுவது அது பொய் என்கிற செய்திகளை உள்ளடக்கிய ஒரு கடிதத்தை என்ன செய்றாங்கன்னா எழுதி ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா இடத்துல கொடுத்து அனுப்புறாங்க. முசைலமா இருக்கிற இடத்துக்கு போறாங்க, அந்த தோழர் போறாங்க. அங்க போய் என்ன செய்றாங்கன்னா, நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலிருந்து வந்திருக்கிற தகவலை சொல்லி அனுப்புகிறார்கள். செய்தி உள்ளே சென்று சொல்லப்படுகிறது. சற்று நேரம் பொறுத்துக்கொள் என்று அவரை காக்க வைக்கப்படுகிறது, தாமதப்படுத்தப்படுகிறது. உள்ளே தன்னை அலங்காரப்படுத்திக் கொண்டு நல்ல அற்புதமான வாசனைகளை எல்லாம் பூசிக்கொண்டு தன்னோடு ஒரு மிகப்பெரிய ஆள் பட்டாளத்தை, ஒரு 100 நபர்கள் போன்ற ஒரு கூட்டத்தை கூட்டிக் கொண்டு அங்கே ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிற இடத்திற்கு முசைலமா அங்கே வருகை தருகிறான். வந்தவுடனேயே கேட்கிறான், என்ன விஷயம்? கடிதத்தை கொடுக்கிறார்கள். கடிதத்தை பிரித்து பார்த்துவிட்டு, நான் உங்களிடத்தில் சில கேள்விகளை கேட்கிறேன், எனக்கு பதில் சொல்லுங்கள். ரெண்டே கேள்விதான், ரெண்டே ரெண்டு கேள்விதான், ரெண்டுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். என்ன கேள்வி கேளுங்கள். உங்களை அனுப்பியிருக்கிற அந்த முஹம்மதை நீங்கள் இறுதி தூதராக, இறைவனின் தூதராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா? ஆம், அதில் என்ன சந்தேகம் இருக்கிறது? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று திரும்பவும் அங்கே சொன்னாங்கன்னு சொன்னா கலிமாவை அங்கே மொழிகிறார்கள். அப்படியா? அப்படி என்று சொன்னால் இந்த முசைலமாவை தன்னை சுட்டி காட்டி அந்த முசைலமா சொல்லுகிறார், இந்த முசைலமாவையும் நீங்கள் நபியாக ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா என்று கேட்கிற பொழுது என்ன சொன்னீர்கள்? காதிலே கேட்கவில்லை. என்ன சொன்னீர்கள்? காதிலே கேட்கவில்லை என்று சொல்லி அந்த ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நீங்கள் இரண்டாவதாக கேட்ட அந்த கேள்வி எனது காதிலே விழவில்லை என்று சொல்லுகிறார்கள். திரும்பவும் கேட்கிறார்கள், நீங்கள் அந்த முஹம்மதை இறைவனுடைய தூதராக நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா? ஆம், ஏற்றுக்கொண்டேன். என்னையும் நீங்கள் இறைவனுடைய தூதராக ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா? இரண்டாவதாக சொன்னது எனது காதிலே விழவில்லை. என்ன சொன்னீர்கள்? திரும்பவும் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார்கள். கோபம் அடைந்த அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், தனது உறைவாளில இருந்த அந்த வாளை உருவுகிறான். உருவி வலது கரத்தை வெட்டி விடுகின்றான். ஹபீப் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவருடைய வலது கரத்தை வெட்டுகின்றான். இப்பொழுது வெட்டிவிட்டு அடுத்து மீண்டும் கேட்கிறான், அவன் அந்த முஹம்மதை இறைவனின் தூதராக நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா? ஆம், ஏற்றுக்கொள்ளுகிறேன். என்னை முசைலமாவை நீங்கள் இறைவனின் தூதராக ஏற்றுக்கொள்கிறீர்களா? எனது காது கேட்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். இரண்டாவது சொல்லுகிறார்கள், எனது காது கேட்கவில்லை. இரண்டாவது கரம் இடது கரம் வெட்டப்படுகிறது. இரண்டாவதாக இடது கரம் வெட்டப்படுகிறது. இப்படி தொடர்ந்து அந்த கேள்வியை, இரண்டே கேள்வியை திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு எல்லா உறுப்புகளையும் வெட்டி எடுத்தான் என்பது வரலாறாக இருக்கிறது. வரலாறிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, நான் சொல்ல வருகிற செய்தி என்னன்னு சொன்னா, ஒரு பொய்யன் பொய்யான விஷயத்திற்கு சாட்சி சொல் என்று சொல்லுகிற பொழுது உறுப்புகள் துண்டிக்கப்படுகிற அந்த நேரத்திலும் கூட, ஒவ்வொரு உறுப்பாக துண்டிக்கப்படுகிற அந்த நேரத்திலும் கூட தன்னை ஈமானிலே பாதுகாத்துக் கொண்டு இந்த இஸ்லாத்தை வளர்த்தெடுத்தவர்கள் சஹாபாக்கள். அப்படிப்பட்ட அந்த மார்க்கத்திலே இருக்கிற நாம் வீணான விஷயங்களிலே வெடிகளை வெடிப்பதும், கொண்டாட்டங்களிலே ஈடுபடுவதும், மதுவுக்கு அடிமையாகுவதும், இரவு நேரங்களிலே அடுத்தவர்களின் தூக்கத்தை தொலைக்கச் செய்வதும், நோயாளிகளுக்கு இடையூறு செய்வதும், புத்தாண்டு என்ற கொண்டாட்டம் என்ற அடிப்படையிலே, புத்தாண்டை கொண்டாடுகிறேன் என்ற அடிப்படையிலே இது போன்ற ஒரு ஈமானிய உணர்வுள்ள ஒருவன் செய்ய மாட்டான்.